மேடம், ஸ்விக்கிலேருந்து வந்திருக்கேன் மேடம். இருக்கீங்களா? ஸ்விக்கிலேருந்து வந்திருக்கேன் மேடம்.
அண்ணா கத்தாதீங்க. எதுக்குண்ணா கத்துறீங்க?
கூப்பிட்டா தானே பாப்பா வருவாங்க. இங்கே சம்ரித்தான்றது
நான் தான், கொடுங்க.
பெரியவங்க யாராவது இருந்தால் கூப்பிடுறேன், நான் அவங்கள்ட்ட கொடுத்துட்றேன்.
அவங்க வந்தா என் கன்னத்துல தான் கொடுப்பாங்க, பரவாயில்லையா உங்களுக்கு?
ஏன்?
ஆமா, யாருக்கும் தெரியாம தான் நான் ஆர்டர் போட்டேன். அம்மா உள்ள தூங்கிட்டு இருக்காங்க. சரி சரி, சீக்கிரம் கொடுங்க. தேங்க்ஸ்ண்ணா. அண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டாச்சு மணி சார்.
நீங்க போய் தானே சொல்றீங்க. இந்தாங்க, நீங்க கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
நம்ம செய்கிற வேலையை வச்சு பெரியவங்க வேணால் நம்மளை பிரித்து பார்ப்பாங்களே தவிர குழந்தைங்க என்றைக்குமே நம்மளை பிரித்து பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அதாங்க குழந்தைங்க.